வறுமை என்னும் சொல்லிலுள்ள ஐங்காரத்தின் மாத்திரையளவு? அரைமாத்திரை. மொழிக்கு இறுதியில் நின்று பொருளை உணர்த்தும் வினாவெழுத்துக்கள்? ஆ ஓ. சிதறல் வேர்ச்சொல் காண்க. சிதறு. இடைப்போலி எது? அரைசன். தற்குற்றம் வருவது ஓரான் புனைமலர்ச் சார்பால் அன்றி அற்குற்றக் குழற்கு நாற்றம் இல்லையே என்றான் ஐயன். இதில் அல்கு என்பதன் பொருள்? இருள். நட்டெழுத்துக்கள் அல்லாதது எது? இக் ச. தமக்கு மட்டும் புரியும் வகையில் ஒரு பொருளுக்குக் குறிப்பாக வழங்கும் பெயர்? மரூஉ. கவ் என்பதின் ஓரெழுத்து ஒருமொழிச் சொல்லில் தவறானது எது? ரகம். எதிர்ச்சொல் தருக. சான்றோர். புல்லர். எடுத்தான் என்னும் சொல்லின் வேர்ச்சொல்லைக் காண்க. எடு.